பசியானந்தம், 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 பசி வணக்கம். உலகெங்கும் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, இந்த பசியானந்தம், பசியினுடைய அறிவு, பசியினுடைய தெளிவு, பசியினுடைய ஆழ்ந்த ஞானம் சிந்திக்க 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 அதனுடைய அறிவு தரம் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. பசி என்றும் நிலைத்திருக்கக்கூடியது, நீடித்திருக்கக்கூடியது. இந்த பசி இந்த உலகத்தில் பஞ்சபூதங்களாக உருமாறிய பொழுது அதிலேருந்து ஓர் உயிரிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் மலர்ச்சி பெற்ற பிறகு, மலர்ச்சி பெற்ற ஆறாவது மனிதன் அந்த பசியினுடைய தாக்கத்தினால், பசியினுடைய ஞானத்தினால் தனக்கு தேவையான உபகரணங்களை, வாழ்வியலுக்கு வாழ்வதற்காக தனக்கு தேவையான உபகரணங்களை தயார் செய்து கொண்டு விஞ்ஞான வளர்ச்சியிலே மேன்மையடைந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் இந்த உடலுக்கான பற்றிய அறிவு ஞானம் இன்னும் கொஞ்சம் சற்று உயர்வடைய வேண்டும். இருந்தாலும் இப்போ இருக்கிற அறிஞர்கள் நிறைய விஷயங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் நாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த பசியானந்தத்தினுடைய ஞானத்தாலும் பசியானந்தத்துடைய அருளாலும் மண் குளியல் என்ற ஒரு நிலையை நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். இந்த பசியானந்தம் என்ற அற்புதமான வாழ்வியல் முறையில் மண் இந்த உடலுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் கார்பன் நிறைந்த பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதில் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் கார்பன் அடைப்பட்டிருக்கிறது. இதை போக்கணும்னா மண்ணை தேய்த்து கடல் மண் குளியல் இருக்குது, ஆற்று மண் குளியல் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா குள மண் குளியல் இருக்குது, ஏரி மண் குளியல் இருக்குது. ஆக ஒவ்வொரு வகையிலையும் மண் குளியல் இருக்குது. இதில் மண்ணை தேய்த்து உடல் முழுவதும் குளித்து நம்ம உடம்புல மூடி மறைத்திருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஓட்டைகள், அந்த ஓட்டைகள் எல்லாம் இந்த கரு என்ற தூள்களால் மூடி மறைத்திருக்கிறது. அது அழுக்கு என்று சொல்லுகின்றோம். நாம் என்னதான் சோப்பு போட்டு குளித்தாலும் மேலோட்டமாக இருப்பதை தான் தூய்மை பண்ணும். ஆகையினால் இந்த மண் தேய்த்து குளிக்கிற பொழுது உடலுக்கு ஆரோக்கியமும் மண் தத்துவம் கூடி மண்ணினால் உருவாகக்கூடிய நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி மேன்மையடைகிறது. அதனுடைய ஆற்றலால், அதனுடைய சக்தியால் நாம் மேலும் மேலும் ஆரோக்கியமடைந்து நலமடைகின்றோம். ஆகையினால் மண் குளியலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பசி ஆனந்தத்தை சிந்தனை செய்யுங்க. பசி வணக்கம். பசி என்பது உலகத்தில் எல்லா காலங்களிலும் எல்லா உயிர்களுக்கும் நீடித்தும் நிலைத்தும் இருக்கக்கூடிய ஒன்று. ஆக பசியை சிந்தனை செய்யுங்கள், பசியை பற்றி ஆராயுங்கள், பசி ஞானம் கொள்ளுங்கள். பசியே உலக பிரபஞ்சமாக விளையட்டும்.